கை வலி, கால் வலி, உடம்பு வலிக்குதுன்னு சொல்கிற உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் இந்த குழம்பு செஞ்சு கொடுங்க. சட்டுன்னு எங்கேருந்து தான் அந்த எனர்ஜி வரும்னு தெரியாது, எல்லா பெயினும் பறந்து போயிடும். அது என்ன குழம்புன்னு தானே கேட்குறீங்க? முடக்கத்தான் சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்க்கு மறக்காமல் நம்ம Aduppu Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் பத்து பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி நல்லா ஒரு ஒரு வறுத்துட்டு ஒரு ஸ்பூன் சீரகம் மிளகை போட்டு பொரிய விட்டுட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற முடக்கத்தான் கீரை அதையும் போட்டு நல்லா சுருளை வதக்கி விட்டுட்டு பேஸ்ட் திக்குக்காக ஒரு பத்து பல்லு தேங்காயை ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கம்ப்ளீட்டாக ஆற வச்சு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் வடகம் போட்டு பொரிய விட்டு வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தை போட்டு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெட்டி வச்சிருக்க தக்காளியும் போட்டு நல்லா குழைய வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம ஆல்ரெடி மஞ்சத்தூள் உப்பு போட்டு சேப்பங்கிழங்கு வேக வச்சு வச்சிருந்தோம். அதையும் இது கூட ஆட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். அப்போதான் அந்த சேப்பங்கிழங்குல இருக்க குழகுழப்பு தன்மைலாம் போயிடும். இப்போ கரைச்சி வச்சிருக்க புளியையும் ஊற்றிட்டு குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகா பொடி தான் நான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கிட்ட யூஸ் பண்ணியிருந்தேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பையும் போட்டுட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை ஊற்றிக்கிட்டேன். இதையும் போட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுடலாம். இப்போ நல்லா ஒரு கொதி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற முடக்கத்தான் கீரை பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிட்டு குழம்புக்கு தேவையான தண்ணியையும் ஆட் பண்ணி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் கொதிக்க விடணும். நல்லா கொதிக்க கொதிக்க இந்த குழம்பு கலர் மாதிரி திக்காக வரும். அந்த ஸ்டேஜ் வர அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு இறக்குனீங்க அப்படின்னா டேஸ்டான சேப்பங்கிழங்கு முடக்கத்தான் கீரை காரக்குழம்பு ரெடி. இது வந்து இப்போ இருக்கிற கிளைமேட்டில் நிறைய பேருக்கு சளி பிடிக்குது, உடம்பு வலிக்குது, கை கால் வலிக்குது, டயர்டாக இருக்குதுன்னு சொல்கிறவங்களுக்குலாம் அவ்வளோ ரிலீஃபாக இருக்கும் இந்த குழம்பு சாப்பிட்டோம் அப்படின்னா. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.